பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? ட்ரம்ப் டவர் முன்னாடி தாங்க இருக்கும். ஓப்பன் டு the பப்ளிக்னு தான் போட்டிருக்குது. டைமிங் வந்து 8 to 10, காலையில் 8லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும் போல். செம்ம லக்ஸுரிஸாக இருக்கும் போல் உள்ளே போனோம்னா. பாருங்க, Trump store, Trump coffee, Trump grill, Trump sweets, இத்தனை எல்லாமே ட்ரம்ப் தான் போல். இப்படி தாங்க டொனால்ட் ட்ரம்ப் அவரோட இதுல வந்தோம்னா இது மாதிரி தான் இருக்குது. உள்ளே பாருங்க எவ்வளோ பெரிய கொடி. உள்ளே வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க போல். ப்ராப்பர் ஃபுட்வேர் ரிக்வயர்ட் ஆன் எஸ்கலேட்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக செக் பண்ணிட்டு தான் உள்ளே பேக்கேஜ்லாம் செக் பண்ணுவேன் இருக்காங்க. ஆனால் உள்ளே பார்க்குற அளவுக்கு எதுவும் இல்லை. இப்படி தான் நார்மலாக எப்படி இருக்குமோ ஒரு ஷாப்பிங் மாலில் அதே மாதிரி தான் இருக்குது. அவரோட பேர் போட்டு எல்லாமே ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், பேகு, கப்பு, அதுக்கப்புறம் இந்த இது தொப்பி எல்லாமே, ஃப்ளாஸ்க்கு எல்லாத்துலேயுமே அவரோட பேர் பொறிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, கோல்ஃப் பேக்கில் கூட ட்ரம்ப்புன்னு போட்டிருக்கு. ஜாக்கெட்ஸு,
These tears aren't weakness or a lie. You don't know me.
இதுதாங்க ட்ரம்ப் கிரில்லு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் ஸ்வீட்ஸ் இந்த சைடில். ஆனால் ஒரு பையன் இல்லை, வெறும் கடையில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவ்வளோ விலையாக இருக்கும் போல். சொல்லி வாய முடியல, 2 பேரும் அந்த சைட்லேருந்து வராங்க. பரவாயில்ல, அப்படின்னா வராங்க தான் ஆட்கள். ஒரு சில பேர் வந்து வாங்குறாங்க போல் அப்படின்னா. சூப்பரில் ட்ரம்ப் டவருக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே பாருங்க என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு. வெறும் 4 கடை தான். நான் நினச்சேன் மேலே மேலே வேறு வேறு ஃப்ளோர்லாம் போய் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். அந்த 4 கடையுமே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே முடிஞ்சிருச்சு. அதாவது இங்கே பேஸ்மெண்ட் நம்ம ஊரில் சொல்லுவோம்ல கிரவுண்ட் ஃப்ளோர் தான், இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்னு அப்படி தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். ஓகே, இந்த ஊரில் வந்து இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே முடிஞ்சு போச்சு. ட்ரம்ப் டவரோட எல்லா இதுவுமே 4 கடை, 4 கடையுமே இருக்குது. இங்கே வந்து அவரோட பேர் போட்டு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு பிரசிடெண்ட்டுக்கு இவ்வளோ ஓப்பனாக வந்து ஒரு கடை, ஒரு ஷாப்பிங் மால் நடத்தி அது உள்ள இத்தனை கடை இருக்குது. அவரோட இதுமாரி அவரோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவரே சேல் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்காரு. என்ன இது, அவரு தான் இல்லை இவர் பேரை வச்சு வேறு யாராவது நடத்துகிறாங்களான்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் கூட இன்னும் நல்லா வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா?
மக்களே இங்கே பாருங்க, இந்த ட்ரம்ப் கிரில்லுன்ற கடையில் அவங்க கடை வச்சுருக்காங்கல்ல, இங்கே பாருங்க 47 அங்கே ஒருத்தருக்கு 47 பெர் பர்சனு. என்னென்னலாம் இருக்குன்னு மெனுவில் பாருங்கள். Starter, soup of the day, Caesar salad, இதுக்கப்புறம் signature burger, black bean burger, chicken sandwich, அவ்வளோதான். Prime New York strip steak, steak okay தான். Pepper corn sauce and parsley okay, அவ்வளோதான். ஓ, இது வந்து தனியாக போட்டிருக்காங்க. Prime New York strip steak வந்து 67 பெர் பர்சன் தனி. இப்போ மேலேருந்து இது ஒரு 4 மெனு படித்தோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து 47, அது தனி. டிசர்ட் வந்து தனியாக இருக்குது போல். One scoop flavour of the day. இதெல்லாம் தான். என்னடா இது பித்தலாட்டமாக இருக்குன்றீங்களா? சரி, ஏதோ ஒன்று தொழில் பண்ணி மேலே வர பார்க்குறாங்க. ஓகே, ஆல்ரெடி மேலே தான் இருக்கீங்கன்றீங்களா? கரெக்டு. அதான் காசு இருக்கவங்களுக்கு தான் அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும், மேலே மேலே அடிக்கணும் அடிக்கணும்னு. சரி, கமெண்ட்லாம் ரொம்ப பண்ண வேணாம், போவோம் வாங்க.
Like that. I was someone good. I was everything for you. Yeah, I did everything I could, but you just forgot.
பார்த்துக்கங்க, நீங்கள் வரீங்கன்னா இது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலெலாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை போல், பிளாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து கூச்சி ஷோரூம் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஷோரூமு. அது வந்து ஆக்சுவலாக இங்கே இல்லை, சைடில் இருக்குது. அது நம்ம இங்கேருந்தே பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, நம்ம ட்ரம்ப் டவரை விட்டு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக குதிரை வண்டி போச்சு. புழுவால் இல்லை மலர்ந்தல்லோ முத்து படத்தில் வர மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி குதிரை வண்டியை பார்க்கறதுக்கு அருமையாக இருந்துச்சு. பாருங்க, போறாரு போலயே. பிரசிடென்ட் தான் போறாரா இல்லை வேற யாராவது போறாங்களான்னு தெரில. வேற யாராவது தான் போறாங்க போல. வெறும் 4-5 வண்டிக்கு தான் போகுது. ஐஃபோன் 16க்கான விளம்பரங்க இது. பாருங்க, முரட்டுத்தனமா இருக்குது.
பாருங்க, ஐஃபோன் 16க்கு என்ன மாதிரி பிராண்டிங் பண்ணுறாங்கன்னு. ஆனால் ஐஃபோன் 16 தான் கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க நிறைய யூடியூபர்ஸ்லாம். ஒன்றுமே இல்லை, ஒரு அப்டேட்டுமே இல்லை, சும்மா தான் வருஷத்துக்கு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறானுங்கன்ற மாதிரி. அதுக்கு தான் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்க, கடைசியாக நம்ம இது நின்றுட்டு இருக்கும்போது இப்படியே பார்க்க முடிஞ்சது. எங்கன்னா சென்ட்ரல் பார்க் ஏரியாவில் தான் நின்றுட்டு இருக்குது. இப்படி குதிரை சும்மா முரட்டுத்தனமாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. குதிரை வண்டியிலலாம் போனதே கிடையாது நம்ம. குதிரை மேலே பீச்சில் சின்ன வயசில் ஏறி உட்காந்தோட சரி, அது அவங்களே எடுத்து போயிட்டு இதை அப்படியே எடுத்து வந்து விட்டுருவாங்க. இங்கே பாருங்க, சூப்பர்ல அழகாக இருக்குது. நைட்லேயே இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதே மாதிரி நிறைய இருக்குது பாருங்க.
¿Quién eligió a las 12 del mediodía?
கட்டுப்படியாக மாட்டேங்குது கம்பெனிக்கு. இல்லைன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தா இந்நேரம் அழகாக உலா வந்துட்டு இருக்கலாம். சட் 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 சட்னு நிறைய இடத்த பார்த்துருக்கலாம். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குதுங்க நியூயார்க்கு, முடியல.